Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC Group 4 Original வினாத்தாள் 2008இல் சிறப்பு போட்டித் தேர்வில் கேட்ட கேள்வி பார்க்கலாம். போன வீடியோவில் சிறப்பு தட்டச்சர் தேர்வில் கேட்ட வீடியோ பார்த்தோம். TNPSC Group 4 Original வினாத்தாள் 2008 தட்டச்சர் தேர்வு பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் சிறப்பு போட்டித் தேர்வில் கேட்டது 2008 ஒரே வருஷத்தில் கேட்ட கொஸ்டின். சிறப்பு போட்டித் தேர்வில் கேட்ட கொஸ்டின் பார்க்கலாம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதில் எது ஆன்சர் அப்படின்னா ஆன்சர் டி, அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் ஏ, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் சி, அளவுக்கு மிஞ்சினால் அமிதமும் நஞ்சாகும், அமுதமும் நஞ்சாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் சி, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. புலி பதுங்குவது பாய்ச்சலுக்கு அடையாளம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் டி, வேலியே பயிரை மேய்ந்தால் விளைவது எப்படி. அடுத்து பெயர் சொல்லின் வகை அறிக. குதிரை அப்படிங்கிறோட பெயர் சொல் பொருட்பெயர். இங்கே ஆன்சர் எதுவுமே கரெக்டாக கொடுக்கல. ஆன்சர் என்ன அப்படின்னா பொருட்பெயர். பெயர் சொல்லின் வகை அறிக. மதுரை அப்படின்னா இடப்பெயர். அடுத்து வச்சல் அப்படிங்கிற பெயர் சொல்லுக்கு ஆன்சர் தொழிற்பெயர். அடுத்து கார்த்திகை பிறந்தது அப்படிங்கிற பெயர் சொல் காலப்பெயர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இளங்கோ சென்னைக்கு சென்றான். ஆன்சர் இளங்கோ எங்கு சென்றான். விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. காந்தியடிகளை இந்தியர் அனைவரும் அறிவர். ஆன்சர் டி, இந்தியர் காந்தியடிகளை அறிவாரோ. விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. கரிகாலன் கல்லணையை கட்டினான். ஆன்சர் பி, கரிகாலன் எதனை கட்டினான். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கதிரவன் மாலையில் மறைவான். செய்தி வாக்கியம். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. என்னே இனிமை இப்பால கனி. ஆன்சர் வியப்பு வாக்கியம். எவ்வகை வாக்கியம்? காலையில் படி. கட்டளை வாக்கியம். அடுத்து இளமையில் கற்க வேண்டும். எவ்வகை வாக்கியம்னா செய்தி வாக்கியம். தாயின் கடமை என்ன? ஆன்சர் வினா வாக்கியம். என்னே தமிழின் இனிமை. உணர்ச்சி வாக்கியம். இலக்கணம் கற்பித்தேன். இது ஒரு பிறவினை. மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பெரிய. தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் மாதம். ஓரெழுத்து ஒரு மொழிக்குள்ள பொருளை காண்க. கா. கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குள்ள பொருள் சோலை. கண்டவன் வேர்ச்சொல் கான். வருவான் வேர்ச்சொல் வா. படித்தான் வேர்ச்சொல் படி. நின்றான் வேர்ச்சொல் நில். போனான் வேர்ச்சொல் போ. கான் என்பதன் தெரிநிலை வினைமுற்று கண்டான். நடு என்னும் வேர்ச்சொல்லுக்குரிய தொழிற்பெயர் நடுதல்.
கீழ்காணும் உவமைத் தொடர் விளக்கும் பொருள் யாது? இணருழுதும் நாறா மலர். ஆன்சர் பி, கற்றது உணர விரித்துரையாதார். அடுத்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. கீழ்வரும் பாவில் உள்ள எதுகை சொற்களை தேர்ந்தெடுக்க. அகழ்வார், இகழ்வார். எதுகை சொல் அப்படிங்கிறது அகழ்வார், இகழ்வார். தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். கீழ்வரும் பாவில் உள்ள எதுகை சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. தெய்வத்தான், மெய்வருத்த எதுகை சொல். நாணால் உயிரை துறப்பார் உயிர் பொருட்டால் நாண் துறவார் நாணால் பலர். கீழ்வரும் தொடர்களில் வரும் மோனை சொற்களை தேர்ந்தெடு. ஆன்சர் நாணால் நான் நுறவார். நாணால் நான் நுறவார். இதில் வரும் மோனை சொல். கீழ்வரும் தொடரில் அமைந்த மோனை சொல். கற்பனை வளர்தல் வேண்டும், கவிநயம் பிறத்தல் வேண்டும். கற்பனை, கவிநயம், இதுதான் இதில் இருக்கிற மோனை சொல். கீழ்வரும் தொடர்களில் பயின்றும் தொடை யாது? பந்திக்கு முந்து, படைக்கு பிந்து. தொடை இயைபு தொடை. உலக பொதுமறை என்றழைக்கப்படும் நூல் திருக்குறள். அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் தமிழ்மறை எனும் சிறப்புடைய நூல் தேவாரம். கீழ்வரும் தொடர்களில் வரும் இயைபு சொற்களை தேர்ந்தெடு. மனதில் உறுதி வேண்டும், வாழ்வினில் தெளிவு வேண்டும். இதில் இருக்க இயைபு சொல் வேண்டும், வேண்டும். இரவும் பகலும் எவ்வகை தொடை? முரண் தொடை. தெய்வ புலவர் திருவள்ளுவர். கவி சக்கரவர்த்தி கம்பர். புரட்சி கவி பாரதிதாசன். உவமைக் கவிஞர் சுரதா. புதுவை குயில் என்று அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். உச்சி மேற்கோள் புலவர் யார்? நச்சினார்க்கினியர். செந்நாப் போதார் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் வள்ளுவர். பாவேந்தர் என்று குறிக்கப்பெறும் கவிஞர் பாரதிதாசன். நூலுக்கான சிறப்பு பெயரை கூறுக. சிறப்பு பெயர் நூல். வேளாண் வேதம் நாலடியார். உத்தர வேதம் திருக்குறள். ஐந்தாவது வேதம் மகாபாரதம். சாம வேதம் திருவாய்மொழி. அடுத்து உட்கார்ந்திருந்தனர் என்ற சொல் எவ்வாறு பிரியும்? உட்கார்ந்து ப்ளஸ் இருந்தனர். ஆன்றோடொப்பர், ஆன்றோடு ப்ளஸ் ஒப்பர். தெங்கம்பழம், தெங்கு ப்ளஸ் அம் ப்ளஸ் பழம். தென்னீர், தெள் ப்ளஸ் நீர். கருமை பண்பு பெயர். எந்த பெயர் சொல் அப்படின்னா பண்பு பெயர். பெயர்ச்சொல் வகையறிக. கிளை முறிந்தது அப்படிங்கிறது சினை பெயர். மீமிசை ஞாயிறு என்பதன் இலக்கண குறிப்பு ஒரு பொருட்பன்மொழி. ஆடுகொடி இலக்கண குறிப்பு வினைத்தொகை. எந்தை இலக்கண குறிப்பு மரூஉ.
காய்கறி இலக்கண குறிப்பு உம்மைத்தொகை. பூங்கண் இலக்கண குறிப்பு உவமைத்தொகை. வாழ்க என்பதன் இலக்கணம் வியங்கோள் வினைமுற்று. கடிநகர் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு உரிச்சொற்றொடர். இலக்கண குறிப்பு காண். தனி தனி அப்படிங்கிறது அடுக்கு தொடர். எவ்வகை வினை வகை என கண்டறிக. கடிதம் அன்னையால் எழுதப்பட்டது. செயப்பாட்டு வினை. எவ்வகை வினை வகை என கண்டறிக. தந்தை மகனை பாராட்டினார். செய்வினை. ராஜராஜன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டுவித்தான். பிறவினை வாக்கியம். கண்ணன் திருக்குறள் படித்தான். தன்வினை. புத்தகம் அப்பாவால் வாங்கப்பட்டது. செயப்பாட்டு வினை. உவமையால் விளக்கப்பெறும் கருத்து. அத்தி பூத்தார் போல் அப்படிங்கிறது, அத்தி பூத்தார் போல் அப்படிங்கிறது ஒரு அதிசயமான காரியம். இதில் ஆன்சர் வீண், அருமை, கலக்கம், பெருமை, இதில் எதுவுமே இல்லை. ஆன்சர் அதிசயம். உவமையால் விளக்கப்பெறும் கருத்தை தேர்க. இருதலை கொல்லி எறும்பு போல் தவிப்பு. உவமையால் விளக்கப்பெறும் கருத்து. சூரியனை கண்ட பனி போல் விலகல். எலியும் பூனையும் போல பகைமை. உடுக்கை இழந்தவன் கை போல. கீழ்காணும் உவமை தொடரால் விளக்கப்படும் பொருள். உடுக்கை இழந்தவன் கை போல அப்படின்னா இடுக்கண் களையும் நட்பு. வழுவு சொற்களை நீக்குக. குடிக்கூலி எவ்வளவு? பிறமொழி சொற்களை நீக்கிய தொடர் எழுதுக. ஆன்சர் டி என் நண்பன் நல்லவன். பிறமொழி சொற்களை நீக்கிய தொடர். ஆன்சர் சி ஐயா என்னை வாழ்த்துங்கள். பிறமொழி சொற்கள் அற்ற வாக்கியம் தேர்க. நண்பர்களுடன் அவைத்தலைவர் வந்தார். இந்தியன் பீனல் கோட் என்பதற்கு சரியான தமிழ்ச்சொல் இந்திய தண்டனை சட்டம். சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. கம்பெனி நிறுவனம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பு, பதிவு அஞ்சல். தமிழ் சொல்லை தேர்க. ஆன்சர் சி நடுவண் அரசு. ஒலி வேறுபாடு அறிக. வெள்ளம் வெள்ளம். இந்த வெள்ளம் அப்படின்னா இனிப்பு, இந்த வெள்ளம்னா நீர்ப்பெருக்கு. ஒலி வேறுபாடு அறிக. மரம் மரம். மரம் அப்படின்னா விறகு யூஸ் பண்ணுறது, மரம் அப்படின்னா வீரம். வேர்ச்சொல்லை வினையெச்சமாக்குக. பிற என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் பிறந்து. நட என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று நடந்தான். படி என்ற வேர்ச்சொல்லின் பெயரெச்சம் படித்த. ஓடு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் ஓடியவன். கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. அரவம், ஆக்கம், அறிஞன், அச்சம். ஆன்சர் அக்கம், அச்சம், அரவம், அறிஞன். பின்வரும் பெயர்களை அகரவரிசைப்படுத்துக. மங்களம், அழகன், தணிகை, செல்வி, ஔவை. அழகன், ஔவை, செல்வி, தணிகை, மங்களம். கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. தரங்கிணி, குருகுலம், கலப்பை, சாகசம்.
கலப்பை, குருகுலம், சாகசம், தரங்கிணி. சொற்களை அகரவரிசைப்படுத்துக. கழுதை, காகம், சேவல், தேனி. சொற்களை அகரவரிசைப்படுத்துக. குடி, தேர், படை, மாலை. சொற்களை அகரவரிசைப்படுத்துக. கடவுள், காதல், கிளி, கோவை. பொருத்துக. களை மூங்கில், அழகு பறவை மூக்கு, அலை அப்படின்னா புற்று, உழவு அப்படின்னா ஒற்று. அடுத்து பொறுத்துக. காலைனா எருது, தாள் அப்படின்னா நாக்கு, கிளி அப்படின்னா பயம், களி அப்படின்னா மகிழ்ச்சி. கூரை அப்படின்னா ஆடை, கூரை அப்படின்னா வீட்டு முகடு, காலைனா முற்பொழுது, காலை எருது. கேளீர் அப்படின்னா உறவினர், மடி அப்படின்னா சோம்பல், மாமுகடி அப்படின்னா மூதேவி, கேண்மை அப்படின்னா நட்பு. தாள் என்பதன் பொருள் நாக்கு. அவளும் அவனும் நாமக்கல் கவிஞர். புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர். அவனும் அவளும் நாமக்கல் கவிஞர். ஆசிய ஜோதி தேசிக விநாயகம் பிள்ளை. எதிர்பாராத முத்தம் பாரதிதாசன். தேன்மலை சுரதா. புகழ்பெற்ற நூல் ஆசிரியர். கரித்துண்டு மு. வரதராஜன். குறிஞ்சி மலர் நா. பார்த்தசாரதி. குறிஞ்சித்தேன் ராஜம் கிருஷ்ணன். பார்வதி BA Annadurai. அடுத்து புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர். தமிழ் இயக்கம் பாரதிதாசன். இயேசு காவியம் கண்ணதாசன். குயில் பாட்டு பாரதியார். மலைக்கள்ளன் நாமக்கல் கவிஞர். புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர். வேதவியாசர் மகாபாரதம், மாணிக்கவாசகர் திருவாசகம், திருமூலர் திருமந்திரம், கம்பர் ராம அவதாரம், சுந்தரர் திருத்தொண்டர் தொகை, நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்டர் திருவந்தாதி, அருண்மொழித்தேவர் திருத்தொண்டர் மாக்கதை, சிவப்பிரகாச சுவாமிகள் திருவங்கை கலம்பகம். ஜிகே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Hi friends, welcome to JenTalk channel. TNPSC Group 4 Original வினாத்தாள் 2008 சிறப்பு போட்டித் தேர்வில் பொது தமிழ் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொது அறிவு. ஃபஸ்ட்டு 10 சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 8 சம் மேக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஒம்போதாவது, பங்களாதேஷ் நாட்டின் சுதந்திர போராட்ட வீரர் ஷேக் முஜிபர் ரஹ்மான். தமிழ்நாட்டின் சமூக நீதிக்கு வித்திட்டவர் ஈவேரா பெரியார். இந்தியாவின் மிக அதிவேக தொடர்வண்டி சதாப்தி எக்ஸ்பிரஸ். கார்கில் யுத்தம் நடைபெற்ற ஆண்டு 1999. முருகப்பா தங்கக்கோப்பை எந்த விளையாட்டோடு தொடர்புடையது? ஹாக்கி.
உலகின் சர்க்கரை கிண்ணம் கியூபா. அரபிக்கடலின் ராணி கொச்சி. வந்தே மாதரம் என்னும் பாடல் எந்த மொழியில் முதன் முதலில் இயற்றப்பட்டது? வங்காள மொழி. நவீன காலங்களில் அரசியல் உரிமைகளுக்கு உத்தரவாதம் பெற்றவர்கள் குடிமக்கள் அனைவரும். இந்தியாவில் மிக அடர்த்தியான மக்கள் தொகை உள்ள மாநிலம் மேற்கு வங்காளம். 40, 43, 46இன் 15வது உறுப்பு. இதுவும் மேக்ஸ் தான். அதில் 8 சம் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து 19, 20ம் மேக்ஸ் கேட்டிருக்காங்க. 82. ஒரு கோபுரத்தின் 100 மீட்டர் தொலைவிலிருந்து அதன் உச்சிக்கான ஏற்ற கோணம் 45 டிகிரி, கோபுரத்தின் உயரம் 100 மீட்டர். வளிமண்டலம் இல்லையெனில் ஆகாயத்தின் நிறம் என்ன அப்படின்னா கருப்பு. ஆகஸ்ட் 2005 அமெரிக்காவில் மிக அதிக அளவில் சூறாவளி ஏற்பட்டு 650 பேர்களுக்கு மேல் கொல்லப்பட்ட இடம் டெக்சாஸ். தமிழ்நாடு வெடிமருந்து உற்பத்தி தொழிற்சாலை எங்கு உள்ளது? வேலூர். சூரியனில் ஆற்றல் எவ்வாறு உருவாகிறது? அணுக்கரு இணைவு. மத்திய நெல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு உள்ளது? கட்டாக். அதிகமாக உபயோகிக்கப்படும் பென்சிலின் எதிர்ப்பு பொருளை உருவாக்குவது பூஞ்சை. மிகப்பெரிய உயிருள்ள செல் எது? நெருப்புக்கோழி முட்டை. சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படும் சிகிச்சை டயாலிசிஸ். துரோணாச்சார்யா விருது வழங்கப்படுவது விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கு. கதகளி கேரளா, ஒடிசி ஒடிசா, குச்சிப்புடி ஆந்திர பிரதேசம், பரதநாட்டியம் தமிழ்நாடு. அடுத்து துணிவு ஏ வங்க பிரிவினை தேசிய உணர்வை ஊக்குவித்தது. காரணம் வங்க பிரிவினை ஒன்றுபட்ட மக்களை பிரிக்கும் முயற்சி. ஏ ஆர் உண்மை. கூற்று ஏ துணிவு ஏ காரணமும் உண்மை. ஆறில் சொல்லப்பட்ட விளக்கம் ஏக்கு சரியான விளக்கமாகும். இதுவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, விளக்கமும் சரியானதாக கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? அமைச்சரவை தூதுக்குழு 1946 தான் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள சம்பவங்களை கால முறைப்படி வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா லாகூர் காங்கிரஸ், ரெண்டாவது தண்டி யாத்திரை, மூணாவது காந்தி இர்வின் உடன்படிக்கை, நாலாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இந்தியா சுதந்திரமடைந்த போது காங்கிரஸின் தலைவர் யார்? JP Kripalani. கிபி 1942இல் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது இந்தியாவின் அரசு பிரதிநிதியாக இருந்தவர் யார்? லின்லித்கோ பிரபு. கேசரி என்பது ஒரு மராத்திய பத்திரிகை. கிபி 1939 பார்வர்ட் பிளாக் கட்சியை தொடங்கியவர் யார்? சுபாஷ் சந்திரபோஸ். ராஜாஜி சட்டத்தை மீறி உப்பு எடுத்த இடம் வேதாரண்யம். கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? வ.உ. சிதம்பரம் பிள்ளை. கிபி 1946ஆம் ஆண்டு இடைக்கால அரசில் அமைச்சரான தமிழர் ராஜாஜி. அரசியலமைப்பின் எந்த பகுதி குடியுரிமையை பற்றி குறிப்பிடுகின்றது? 2. அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் பாராளுமன்றம். குடியரசுத் தலைவர் குற்றம் சுமத்துவதன் மூலம் பதவி நீக்கம் செய்யலாம். அதற்கான தீர்மானத்தை பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கொண்டு வரலாம். மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 250 உறுப்பினர்கள். சட்டசபையின் பாதுகாவலர் சபாநாயகர்.
உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியும் மற்ற நீதிபதிகளும் பதவி வகிக்கும் காலம் 62 வயது வரை. மத்திய அரசு தேர்வாணையத்தின் அங்கத்தினர்கள் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார்கள். வருமான வரியை செலுத்துவதால் என்பது எதனை குறிக்கிறது? நியாயமான சட்ட ஆளுமையை. தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? சேர்மன். இந்தியா உறுப்பினராய் இருப்பது ஐநா அமைப்பு, சார்க், கூட்டு சேராமை இயக்கம், இவை அனைத்திற்கும். ஆன்சர் இவை அனைத்தும். புவி பொருளாதார நாடுகள் தாய்லாந்து, சிங்கப்பூர். பருத்தி விளைவதற்கு ஏற்ற மண் மலை மண். தேயிலை அதிகமாக உற்பத்தி செய்யும் மாநிலம் அஸ்ஸாம். இந்தியாவின் முன்னேற்றத்திற்காக 1950ஆம் ஆண்டில் இந்திய அரசு ஆரம்பித்தது ஐந்தாண்டு திட்டங்கள். தமிழ்நாட்டின் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு டைடல் பார்க் என்பதை ஏற்படுத்துகின்ற நிறுவனங்கள் எல்காட் மற்றும் டிட்கா. 14 வணிக வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு 1969. சித்தரஞ்சன் ரயில் என்ஜின் ஆலை, நேப்பா நகர் அச்சு காகித ஆலை, மும்பை பருத்தி நெசவு ஆலை, ஜாம்ஷெட்பூர் இரும்பு எஃகு ஆலை. இந்தியாவின் மான்செஸ்டர் மற்றும் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்பது மும்பை மற்றும் கோயம்புத்தூர். பின்வரும் எந்த உற்பத்தியில் இந்தியா உலகளவில் மூன்றாவது இடத்தில் உள்ளது? கடலை. தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் கல்வி அறிவில் முன்னணியில் இருக்கும் மாவட்டம் கன்னியாகுமரி. தமிழ்நாட்டில் டேஸ் வருடத்திற்குள் எல்லாருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்பது அரசின் முதன்மை நோக்கமாகும். 2010 வருடத்திற்குள். தமிழ்நாட்டின் 2001ஆம் ஆண்டு வருடத்திய மக்கள் தொகை 62.1 மில்லியன்கள். பகல் மற்றும் இரவு எதனால் ஏற்படுகிறது? புவி தன்னைத்தானே சுழன்று வருவதால். பாரதீப் துறைமுகம் எதில் அமைந்துள்ளது? ஒடிசா. காசிரங்கா தேசிய பூங்கா எங்கே அமைந்துள்ளது? அஸ்ஸாம். சணல் எங்கு அதிகமாக பயிரிடப்படுகிறது? மேற்கு வங்காளம். அதிக பெண்கள் கொண்ட மாநிலம் கேரளா. தென்மேற்கு பருவக்காற்று அதிக மழைப்பொழிவை கொடுப்பது மேற்கு கடற்கரை. கப்பல் கட்டும் தொழிற்சாலை எந்த இடத்தில் அமைந்துள்ளது? கொச்சின். புத்தர் எங்கு முதன் முதலில் போதித்தார்? சாரநாத். கீழ்கண்டவர்களில் குப்தர்கள் கால கணித மேதை அல்லாதவன் யார்? பாணபட்டர். வாதாபி கொண்டான் என்ற பட்டத்தை அடைந்தவர் முதலாம் நரசிம்மவர்மன். அஷ்டதிகஜங்கள் இருந்த பேரரசின் அவை கிருஷ்ணதேவராயர். முகமது கஜினி இந்தியாவின் மீது படையெடுத்து வந்ததற்கு முக்கிய காரணம் என்ன? இந்தியாவின் செல்வத்தை கொள்ளையடித்து செல்ல. ஷாஜகான் ஆட்சியின் சிறப்பம்சம் கலையும் கட்டிடங்களும். இந்தியாவின் தல சுய ஆட்சியின் தந்தை என அழைக்கப்பட்டவர் ரிப்பன் பிரபு. தமிழ்நாட்டில் ரயத்வாரி முறையை கொண்டு வந்தவர் சர் தாமஸ் மன்றோ. புகாரை துறைமுகப்பட்டினமாக வைத்திருந்தவர்கள் சோழர்கள். பண்டைய சேர மரபில் புகழ்மிக்க பேரரசர் யார்? செங்குட்டுவன். இதயத்தில் இருந்து இரத்தத்தை எடுத்துச் செல்லும் இரத்த நாளங்கள் தமனி. குழந்தை பருவத்தில் தோன்றும் முதல் தொகுப்பு பற்கள் பால் பற்கள். மீன்கள் நீந்தி செல்லும் திசை மாற்றத்திற்கு காரணமான துடுப்புகள் வால் துடுப்புகள். மீன்களின் வளர்ப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பிசிகல்ச்சர். எலும்பு தசையின், அதாவது மசில் ஃபைபர் செயல் அலகு எது? சார்கோமியர். தாவர செல்லில் டிஎன்ஏ காணப்படும் பகுதி பசுங்கணிகம், மைட்டோகாண்ட்ரியா, உட்கரு, இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். ஒரு தாவர செல் விலங்கு செல்லிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? செல் சுவர். கீழுள்ள ஒளி அலைகளில் எது ஒளி சேர்க்கையில் அதிக திறன் கொண்டது? நீலம். ஒரு மரத்தின் வயதினை கணக்கிடுவது எவ்வாறு? அதன் வளர்ச்சி வளையங்களை எண்ணுதல். இலையின் வெளிப்புறத்தில் உள்ள புறத்தோலில் காணப்படும் சிறு துளைகள் மூலம் வாயு பரிமாற்றம் செய்கிறது. அத்துளைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? இலைத்துளைகள். ஜூல் வெப்ப விதி என்பது H equal to I squared RT. பார்வையின் நீட்டிப்பு 1/16 செகண்ட். உருகுதலின் உள்ளுறை வெப்பத்தின் அலகு ஜூல் கிலோகிராம் மைனஸ் ஒன். அணுக்கரு உலையில் கட்டுப்படுத்தல் கழிகளாக பயன்படுத்தப்படுவது காட்மியம், ஹாப்னியம், போரான், இவை அனைத்தும். 20 மீட்டர் வினாடி மைனஸ் ஒன் திசைவேகத்தில் செல்லும் 500 கிலோகிராம் நிறை கொண்ட வண்டி 50 மீட்டர் ஆரம் கொண்ட வளைவான பாதையில் திரும்புவதற்கு தேவையான மைய நோக்கு விசை 4000 என். சோடியம் கார்பனேட்டின் பயன் கடின நீரை மென்னீராக மாற்ற. கீழ்வரும் வினையில் தாமிரம் எந்த நிலையில் கிடைக்கிறது? வீழ்படிவு. பின்வருவற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது? கந்தக அமிலம் நீர் நீக்கும் காரணி. என்சைம்கள் உதவியால் கரிம சேர்ம மூலக்கூறுகள் சிறிய மூலக்கூறுகளாக மாறும் நிகழ்ச்சி நொதித்தல். ஹேபர் முறையில் அம்மோனியா தயாரித்தலில் பயன்படுத்தப்படும் வினையூக்கி இரும்பு. ஃபஸ்ட்டு ஒரு 8 கொஸ்டின் மேக்ஸ் கேட்டிருந்தாங்க. ஏபி கமா சிடி என்பன வட்ட மையத்திலிருந்து சம தூரத்தில் உள்ள நாண்கள். ஏபி ஈக்குவல் டு 6 சென்டிமீட்டர் எனில் சிடியின் மதிப்பு என்ன? 6 சென்டிமீட்டர். விளக்கமான விடை ஃபஸ்ட்டு சம்முக்கு ஏபி மற்றும் சிடி வட்ட மையத்திலிருந்து சம தூரத்தில் உள்ள நாண்கள் ஏபி ஈக்குவல் டு 6 சென்டிமீட்டர் எனில் சிடியும் 6 சென்டிமீட்டர் அப்படி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது சம், நேர்வட்ட கூம்பின் ஆரம் 4 சென்டிமீட்டர், சாய் உயரம் 6 சென்டிமீட்டர் தான் வளைபரப்பு என்ன? ஆன்சர் 24 பை சென்டிமீட்டர் ஸ்கொயர். நேர்வட்ட கூம்பின் ஆரம் 4 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, சாயுரம் 6 கொடுத்துருக்காங்க. வளைபரப்பு ஃபார்முலாவில் அப்ளை பண்ணணும். Formula pi RL, pi into R into L கொடுத்துருக்காங்க. 4 இன்ட்டு 6 24. Answer 24 pi centimetre. ஒரு வட்ட நாற்கரம் ஏபிசிடியில் ஏ 100 டிகிரி, சியின் மதிப்பு என்ன? 80 டிகிரி. வட்ட நாற்கரம் ஏபிசிடியில் ஏ ப்ளஸ் சி 180 degree, B plus D 180 degree. அதில் ஏ என்ன கொடுத்துருக்காங்க? 100 டிகிரி கொடுத்துருக்காங்க. சியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். 100 டிகிரி ப்ளஸ் சி கேட்டிருக்காங்க. 180 டிகிரியிலேருந்து 100 கழிச்சோம் அப்படின்னா நமக்கு சியோட வேல்யூ தெரிஞ்சிடும். கீழே கொடுக்கப்பட்ட புள்ளிகளில் எது 3x plus 4y லெஸ் தேன் 7இல் அமைந்துள்ளது. 1, 1. Answer 3x plus 4y 7. 1, 1 apply பண்ணணும். எக்ஸுக்கு 1 ஒய்க்கு 1ன்னு போட்டோம்னா 3 இன்ட்டு 1 4 இன்ட்டு 1, அப்போ சரியாக தான் அமைஞ்சிருக்கு. இது என்னது? இரண்டு நேர்கோடுகள் இணையானவை எனில் m1 equal to m2. Answer. Question ஆறுக்கு எதுவுமே கொடுக்கல. Question 5, sine theta equal to cos theta எனில் டேன் டீட்டாவின் மதிப்பு 1. Tan theta equal to sin theta by cos theta, sin theta equal to cos theta, tan theta equal to sin theta by sin theta equal to 1. அடுத்து பள்ளி கிரிக்கெட் குழு வீரர் 10 தொடர் போட்டிகளில் பெற்ற மிக குறைந்த ஓட்டங்கள் 5. அவருடைய ஓட்டங்களின் வீச்சு 87ஆக இருந்தால் அவர் பெற்ற மிக அதிக ஓட்டங்கள் எவ்வளவு? 92. ஏழாம் சம்முக்கு ஆன்சர் கொடுக்கல. சமன்பாடு 2x² minus 11x minus 6 equal to 0 ஒரு மூலம் 6 எனில் மற்றொரு மூலம் -1/2. அடுத்து எட்டாவது சம்முக்கு அப்புறம் 40, 43, 46இன் 15வது உறுப்பு 82. 19வது சம். அடுத்து 20. ஒரு கோபுரத்தின் 100 மீட்டர் தொலைவிலிருந்து அதன் உச்சிக்கான ஏற்ற கோணம் 45 டிகிரி எனில் கோபுரத்தின் உயரம் 100 மீட்டர். Thank you.